வணக்கம் அன்பர்களே ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி இன்றைய பதிவு ஆணி மாதத்திற்குரிய பொதுவான பலன்கள் முதலில் ஆணி மாதத்தினுடைய கிரக அமைப்புகளை பார்க்கலாம் அதன்படி மேசமனையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இந்த மாதத்தில் இருக்க போது, ரிசப தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் கால சக்கரத்தினுடைய மூன்றாவது வீடான மனையில் மூன்று கிரகங்கள் சூரியன் சுக்ரன் புதன் இதில் புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கு இந்த ஆணி மாதம் இருபத்தி மூன்று அதாவது ஜூலை மாதம் ஏழாம் தேதி என்று சுக்கர பகவானுடைய பயிற்சியானது மிதினத்திலிருந்து கடகமனைக்கும் அதே போல் ஆணி மாதம் பதினைந்தாம் தேதி அதாவது இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவானுடைய பெயர்ச்சி புதன் மிதினத்திலிருந்து கடகமனைக்கு பயிற்சியாக இருக்கிறது கன்னிமனையில் கேது பகவானும் கும்பமனையில் சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று அமர்ந்து இந்த மாதம் ஆணி மாதம் பதினாறாம் தேதி அதாவது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சனி பகவான் வக்ர நிலைக்கு செல்கிறார் மீனமனையில் ராகு பகவான் ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து கொண்டு என்ன மாதிரியான பலன்கள் என்பதை டீட்டெயிலாக இந்த பதவியில் நாம் பார்க்கலாம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க தனுசு ராசி அன்பர்களே மூலம் நான்கு பாதங்களையும் பூராடம் நான்கு பாதங்களையும் உத்திராடம் ஒன்று ஆக இந்த மூன்று நட்சத்திரங்களையும் ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் லகுநாதநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் போய் மறைஞ்சிட்டார் அப்போ குரு ஆறில் மறைஞ்சிட்டாரே கெடுபடல்கள் நடந்துடுமா அப்படிங்கிற ஐயப்பாதை ஏற்படும் நிச்சயமாக இல்லை குரு ஆறாம் இடத்தில் இருந்தாலும் வேலையை தருவார் அப்போது இந்த மாதம் உங்களுடைய எண்ணம் செயல் சிந்தனைகள் எல்லாம் வேலை

பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலும் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இணைவு பெற்று தர்ம கர்மாதிபதி யோகம் என்கின்ற அமைப்பில் இருக்கின்ற காரணத்தாலும் அதாவது ஒன்பது பத்து பதினோராம் அதிபதிகள் இணைவு பெற்று ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார்களவா அப்ப இந்த மாதம் தொட்டது துளங்கக்கூடிய அத்தனை விதத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த தனுசு ராசினருக்கு அமையும் அதாவது இந்த மாதத்தினுடைய முற்ற பகுதி சரி அதிபதி அதாவது தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோண பலம் பெற்று மூன்றாம் இடத்துல வலிமையா இருக்கார் இரண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார் அப்ப குடும்பம் நன்றாக இருக்க போகிறது குடும்பத்தில் சில சில சலப்பு சில சலப்புக்கள் கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு டல் அடித்திருந்தாலும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அந்த டல் செல்ல விலக போகிறது கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்திருந்தாலும் இப்போ இந்த மாதம் அந்நூனிய வளரக்கூடிய பெருகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது உங்க பேச்சுக்கள் முத்துக்களாக இருக்கக்கூடிய அமைப்பு அதாவது பேச்சை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நன்மை பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் மூன்றாம் இடத்தில் மூன்றாம் அதிபதி வலிமையா இருக்கார் மூன்றாம் இடத்தில் இருப்பது நல்லது உபஜயஸ்தானத்தில் இருப்பது நன்மை செய்யக்கூடிய அமைப்பு அந்த சனி பகவான் ஒன்பதாம் இடம் என்கின்ற பார்க்கிற இருக்கிறார் அப்போ நிச்சயமா தூர தேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கும் அதாவது பிரயாணங்கள் மூலமாக நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்ற இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கக்கூடிய தன்மை ஏன் சொல்றேன் அப்படின்னா தைரிய வீரிய அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலத்தோடவும் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ரியல் எஸ்டேட்டுக்கு சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்துருக்கிற காரணத்தால் ரியல் எஸ்டேட்டில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்கள் இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை கட்டிடம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெற்று தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும் நான்காம் இடத்தில் அதாவது உங்களுடைய சுகஸ்தானத்தில் ராகு பகவான் சர்ப்ப கிரகம் பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு நான்காம் இடத்திலிருந்து சில பல சுகத்தை கெடுத்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா ராகங்கிறது பாம்பு அல்லவா அப்போ கோபம் ஆக்ரோசமான தன்மையை ஒரு சில சமயத்தில் ஏற்படுத்தி விடும் அப்ப என்ன இந்த கோபத்தையும் ஆக்ரோசத்தையும் கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுங்க ஏன்னா சனி செவ்வாயை பார்க்குறார் அல்லவா அப்போ செவ்வாய்ங்கிறது கோபக்காரகன் சனிங்கிறது அப்படியே ஆப்போசிட் இருள் அப்போது இந்த இரண்டு பகை கிரகங்கள் பார்க்கும் போது அந்த கோபம் ஆக்ரோஷம் எதையும் யோசிக்காமல் செய்வது செய்துவிட்டு பின்னர் யோசிப்பது ஸோ இந்த மாதிரியான தன்மை நன்மைகள் அப்போ எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் ஒரு இக்கு வச்சு ஒரு தடவை ரெண்டு தடவை யோசித்து செய்வது நல்லதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ராக நான்காம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் நான்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனக்கு மூன்றாம் இடம் என்ற ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால கடன் கிடைக்கக்கூடிய தன்மை ஒரு வீடு பிரம்மாண்டமாக கட்டணும் அப்படிங்கற என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் என ராகங்கிறது பிரம்மாண்டத்துக்கு காரகன் அந்த கிரகம் நான்காம் இடத்துல இருக்கு அப்போ வீடு கட்டக்கூடிய அந்த யோகத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும் கடன் கிடைக்கும் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும் வங்கியில் அப்ளை பண்ணிங்கன்ன கடன் கிடைக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது அஞ்சுக்குரியவன் அஞ்சாம் இடத்திலே வலுப்பெற்றிருக்கிறதுனால பூர்வ புண்ணியங்கள் பலப்படக்கூடிய தன்மை பூர்வீகத்தில் சில நல்லது நடக்கக்கூடிய தன்மை ஏற்படும் தகப்பனார் மூலியமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை குழந்தைகள் மூலமாக நல்லவைகள் என்ன நல்லவைகள் குழந்தைகள் என்ன ஆசைப்படுகிறார்களோ அந்த ஆசைகளை நிறைவேற்று கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும் செவ்வாய் வலுப்பெற்றிருக்கு செவ்வாய் வலுப்பெற்றாலே என்ன இருக்கும் பூமி சார்ந்த விஷயத்தில் நட்பலன்கள் நடக்கக்கூடிய தன்மை விவசாயத்தில் அபிவிருத்தி செய்யக்கூடிய தன்மை விவசாயத்தில் நாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை விவசாயத்தில் புது புதிய யுக்திகளை கையாளக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும் செவ்வாய் செவ்வாய் செவ்வாய்ங்கிறது அந்த சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைத்து விதமான தொழில்கள் என்ன தொழில்களா இருக்கலாம் இந்த அந்த போலீஸ் சார்ந்த விஷயங்கள் காவல்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இராணுவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நற்பலன்களை செய்யக்கூடிய தன்மை உருவாக்கும் சகோதர சகோதரின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை என செவ்வாய் வலுப்பெற்றிருக்கு அப்போ சகோதரர்கள் உங்களுக்கும் அல்லது நீங்கள் சகோதரர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதன் மீது அதன் மூலம் நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை குரு ஆறில் இருக்கார் கடன் கிடைக்கும் கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும் கடன் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கும் ஆனால் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் குரு ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால குருங்கிறது வயிற்றுக்கு காரகனுங்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் அதாவது உணவு கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருந்து உங்கள் ராசியை பார்க்கின்றார் அல்லவா அப்போ இடத்தில் சுக்கரன் கலத்திர காரகனான சுக்கரன் இருக்கின்ற காரணத்தால் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் செய்வதற்கான அத்தனை அமைப்புகளும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தும் காதலில் இருந்தவர்களுக்கு காதல் திருமணம் கை கூடக்கூடிய தன்மையை உருவாக்கும் ஏற்கனவே டிவோர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணம் செய்யணும் என்கின்ற எண்ணத்தில் அந்த தன்மையில் இருக்கக்கூடிய அனைத்து தனுசுராசி என்பவர்களுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய நற்செயல்கள் நடக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் என்பது அந்த சமூகத்தில் நீங்கள் யாரையெல்லாம் மீட் பண்ணுகிறீர்களோ அவர்கள் மூலமாக நன்மைகள் அதாவது உங்களுடைய ஆப்போசிட் சார்ந்த விஷயத்தில் நன்மைகள் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு சொந்த தொழில் அமைக்கக்கூடிய வாய்ப்புக்கள் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும் மனைவியின் மூலமாக மனைவி அல்லது கணவன் அந்த சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் நட்பலன்கள் கிடைக்கக்கூடிய தன்மை செட்டில் ஆகக்கூடிய தன்மை ஒரு நல்ல வேலை கணவன் அல்லது மனைவிக்கு ஒரு நல்ல வேலை இல்லை என்று இருக்கின்ற இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நினைத்த மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் ஏன்னா பத்தாம் அதிபதி வலிமை பெற்றிருக்கிறார் பத்துக்குரியவன் தனக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்யாதிபதியோடு சேர்ந்து இருந்து அப்போ புதனும் சூரியன் புதனும் சூரியனை இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கிறது தர்ம கர்மாதிபதி யோகத்தில் இருக்கிறதுனால தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் தொழிலில் லாபம் கிடைக்கும் அந்த லாபத்தை வைத்து கொண்டு நீங்கள் தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அதன் மூலமாக சமூகத்தில் நட்பயிருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த தனுசுராசினருக்கு நிச்சயமாக அமையும் ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அதாவது குறிப்பாக போனால் இந்த ஆணி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு அன்று புதன் பகவான் எட்டாம் இடத்துல வந்து அமர்கிறார் அப்போ ஏழுக்குரியவன் எட்டுல வந்து அமைகிறார் அல்லவா ஸோ அந்த காலகட்டத்தில் மற்றும் கொஞ்சம் அந்த கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் அல்லது தொழில் இருப்பவர்களுக்கு கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள் வேலையில் கொஞ்சம் அழுத்தம் பிரஷர்கள் வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் இந்த மாதம் முழுவதும் சூரிய பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கார் அதாவது தந்தையின் மூலமாக நற்பலன்கள் நடக்கக்கூடிய தன்மை குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா அப்போ வெளிநாட்டு வேலை என்பது நிச்சயமாக உண்டு வெளிநாட்டுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிற வெளிநாட்டில் போய் நான் உழைக்க வேண்டும் வெளிநாட்டில் போய் நான் சம்பாதிக்க வேண்டும் என்ற என்ன ஓட்டத்தில் இருக்கின்ற தனுசு ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு வேலை என்பது கண்டிப்பாக கிடைக்கும் நூறு பர்சன்ட் கிடைக்கும் அமைப்பு விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர் விசா கிடைக்கும் வெளிநாட்டு தொடர்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தும் இந்த மாதம் அந்நிய மதத்தினர் மூலமாகவோ அல்லது வெளிநாட்டில் அதாவது கடல் கடந்து செல்லக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையின் மூலமாகவோ அல்லது தன்னுடைய பேச்சு தகவல் தொடர்பு துறையின் மூலமாகவோ நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும் பதினோராம் அதிபதி தனக்கு ஒன்பதாம் இடத்தில் இருப்பது சிறப்பு அதற்கப்புறம் இந்த மாதம் சுக்கர பகவான் ஆணி இருபத்தி மூன்றாம் தேதி என்று எட்டாம் இடத்தில் வந்து அமருகிறார் அப்போ நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எதிர்பாராத விதத்தில் ஏதாவது ஒன்று நினைத்த செயல்கள் தடைப்பட்ட செய்திகள் நடக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும் முதலீடுகள் அதாவது ஒரு முதலீடுகள் அப்படின்னா என்ன ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலத்தில் நிச்சயமாக உண்டு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஸோ இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் நல்ல மிக மிக நல்ல வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் பிற்பகுதியில் அந்த புதனும் சுக்கரனும் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால சில சில விஷயங்களில் கொஞ்சம் அதாவது ஒரு இக்கு வைத்து நீங்கள் செய்யணும் அப்படிங்கறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இப்ப நான் இதுவரைக்கும் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான் இந்த ராசி நட்சத்திரத்துல பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் ஒவ்வொருத்தரு டிஃப்ரெண்ட் ஒவ்வொருத்தருடைய தசா புத்தி அமைப்புகளும் மாறுபடும் ஒரு துல்லிய பலன் அப்படின்னா உங்க ஜாதக சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு அந்த கிரகங்கள் எந்த டிகிரியில் இருக்கார் இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் இவைகளை பார்த்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் அதாவது இந்த வருடம் தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம செய்யலாம் திருமணம் இருக்கிறது தான் நமக்கு திருமணம் நடக்கும் எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ படிப்பதற்கு உண்டான அதாவது படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கும் எப்ப நம்ம வீடு கட்டலாம் எப்ப நம்ம குழந்தை பேரு கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பக்கத்தில் இருக்கின்ற ஆல் பட்டன் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிபிகேஷன் வந்து சேரும் இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்